நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஃபீல் பண்றதை விட அது எதுவா இருந்தாலும் சரி பரவாயில்லன்னு டீல் பண்றது தான் நல்லது. நம்ம டீல் பண்ணாம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் டீல் பண்ண தான் போறோம். அதனால தைரியமா வரட்டும், ஆகிறது ஆகட்டும், நான் பாத்துர்றேன் அப்படின்னு துணிஞ்சு நின்னுட்டோம்னா போதும், அதை நாம ஜெயிச்சிட முடியும். பலர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, எதையுமே செய்ய மாட்டாங்க. சிலர் பேசவே மாட்டாங்க, ஆனா சிறப்பா செய்வாங்க. நீங்க அந்த சிலர்ல ஒருத்தரா இருக்க போறீங்களா, இல்ல பலர்ல ஒருத்தரா இருக்க போறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்ச ஒரு பொருளை நம்ம வச்சுக்கலாம், ஆனா எதையுமே பிடிச்சு வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம கிட்ட நிலைக்கவே நிலைக்காது. தேவைக்கு தேடுற மனிதர்களை தொலைக்கிறதுல தவறே இல்லை. தேவைகளே இல்லை அப்படின்னாலும் நம்மளை சுத்தி இருக்காங்க, நம்ம மேல அக்கறை காட்டுறாங்க அப்படின்னா அவங்கள எப்பவுமே தொலைச்சிடக்கூடாது. சண்டை போட்டுட்டு பேசாம இருக்கிற காலம் போயிட்டு பேசினாலே சண்டை வரும்னு பயந்து பயந்து பேசாம இருக்கிற காலத்துல தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எண்ணங்களாலையும் செயல்களாலையும் ஒரு அன்பை நிரூபிக்கலாமே தவிர பேசி பேசியே பிரச்சனைகளை வளர்க்கறதுக்கு பேசாம செயல்கள்ல நம்மளுடைய அன்பை நிரூபிக்கலாம். நம்ம யார் அப்படிங்கிறது நம்மளுடைய செயல்கள் தான் சொல்லும், நம்ம பேசுற வார்த்தைகள் இல்லை. எவ்வளவு பெரிய மேடை பேச்சாளரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய செயல்கள் அதே மாதிரி இருந்தா மட்டும்தான் அவங்க சிறந்த மனிதர்களாவோ வெற்றியாளர்களாவோ நேர்மறையானவர்களாவோ நேர்மையானவங்களாவோ மற்றவர்களுடைய பா தெரிவாங்க. கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வரணும்னு நினைக்கும் போதுதான் ஏதாவது ஒரு கஷ்டம் முன்னுக்கு வந்து நிக்குதுன்னு யோசிக்கிறீங்களா? உங்களை உயரத்துல கொண்டு போய் வைக்கிறதுக்கு உங்களுக்கு பக்குவம் தேவைப்படுது. அந்த பக்குவத்தை யார் சொல்லி கொடுப்பா? எந்த ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க? அதுக்காக தான் பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வருது. அதையெல்லாம் நம்ம எப்படி சரி பண்றோம், அதையெல்லாம் எப்படி தாண்டி முன்ன வந்து நிக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய உயரம் தீர்மானிக்கப்படுது. கடவுள் நமக்குன்னு கொடுக்குற எதையுமே தடுக்க முடியாது யாராலையும். ஆனா கடவுள் பார்த்து நமக்கு ஒரு விஷயத்த கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை எத்தனை பேர் கொடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் உருண்டு பிறண்டாலும் நமக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கிடைக்கலையா, ஏன், என்ன ரீசன் யோசிச்சிருக்கீங்களா? நமக்கு அது தகுதியானது இல்லை. அதை விட சிறப்பானது நான் உனக்கு கொடுக்க போறேன், நீ இவ்வளோ சின்ன பொருளை வச்சுக்கிட்டு இருக்கிறியா, இதை நான் முதல்ல உன்கிட்ட இருந்து எடுக்கிறேன் பாரேன் அப்படின்னு தான் நம்ம கிட்ட இருந்து ஒரு சில பொருட்களோ ஒரு சில மனிதர்களோ பிரிஞ்சு போறாங்க. சிறப்பான ஒன்று வரணும்னா இருக்கிற இடம் காலி ஆகணும் தானே, அப்பதான் சிறப்பான பொருள் இந்த இடத்துல வந்து செட் ஆகும். அதுக்காக தான் இருக்கிறது போயிட்டு வெகு சிறப்பானது நம்மளை வந்து சேரப்போகுது.
எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. எல்லாத்துக்குமே காலம் ஒரு பதிலை சொல்லும், சிறப்பான பதிலை சொல்லும். பத்து வருஷத்துக்கு முன்ன ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். சரி, கரெக்டாக பத்து வருஷத்துக்கு முன்ன நீங்கள் எதை நினச்சி அழுதீங்கன்னு யோசிச்சு பாருங்க. மேக்சிமம் இந்த வீடியோஸை பார்க்குற எல்லாருமே முப்பது நாற்பதுகளில் தான் இருப்பீங்க. கரெக்டாக இப்போலேருந்து பத்து வருஷத்துக்கு முன்ன நீங்கள் ரொம்ப எமோஷ்னல் ஆகி அழுத ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க. அட, இது இயற்கை தான், நடந்து தான் ஆகணும், இதுக்காகவா அழுதேன், சாதாரணமாக ஏன் என்னால் எடுத்துக்க முடியலன்னு தோணும், நிச்சயமாக தோணும். இதுக்கு பேரு தான் பக்குவம்னு சொல்கிறது. இப்போது அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம எதை யோசிச்சு அழுதுட்ருக்கோமோ, இல்லை எந்த ஒரு பிரச்சனையை நினச்சிக்கிட்டு இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கோமோ, அந்த பத்து வருஷத்தில் இப்போ இருபத்தஞ்சா முப்பத்தஞ்சாவது வருஷத்தில் யோசிச்சு பார்ப்போம், இதுக்காகவா நம்ம இவ்வளவு ஃபீல் பண்ணோம் அப்படின்னு அப்போ தோணும். அதே மாதிரி தான் எல்லாமே சாதாரணமாக சமநிலையோட எடுத்துக்கிட்டா போதும். இயற்கைக்கு தெரியும் எது சரி, எதை பண்ணணும், எதை யாருக்கு எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு அழகான இயற்கைக்கு நிச்சயம் தெரியும். நம்ம அம்மாக்கு தெரியும்ல, நம்ம மூணு மாத குழந்தையா ரெண்டு வயசு குழந்தையா இருந்தப்போ நமக்கு எப்போ தாகம் எடுக்கும், நமக்கு எப்போ தண்ணி கொடுக்கணும், எப்போ சாப்பாடு கொடுக்கணும்னு நம்ம அம்மாவுக்கு தெரிஞ்ச எப்படி பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் நம்மளை பத்திரமா பார்த்துக்கிட்டே இருக்கும். முழுசா நீங்கள் நம்புனா போதும், அது செய்ய வேண்டியதை ரொம்ப சிறப்பாக செய்யும். நமக்குன்னு எப்பவுமே தன்மானம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை யாருக்காகவும் எப்பவும் இழந்துடக்கூடாது. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க என்னை கூப்பிட்டுட்டாங்க, எனக்கு மரியாதை கிடைக்காத இடமா இருந்தாலும் சரி நான் போய் தான் ஆகணும், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூப்பிட்டுட்டாங்களே அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய தன்மானம் இழந்து போயிடும். மகிழ்ச்சிங்கிறது எப்பவும் நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. நம்மளை விழ வைக்கிறதுக்கும் சரி, அழ வைக்கிறதுக்கும் சரி எல்லாராலையும் முடியும். ஆனால் நம்மளை மீண்டும் எழ வைக்கிறதுக்கு ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். நம்ம மட்டும்தான். நமக்குள்ளே இருக்கிற தன்னம்பிக்கை மட்டும்தான். நம்ம கைகளை ஊனி எந்திரிக்கிறது மட்டும்தான் உண்மையான எழுச்சி. நம்மளை ஒருத்தர் தூக்கி விடுறாங்க அப்படின்னா அது எழுச்சி கிடையாது. நாம் எதிர்பார்த்த வெற்றி வேணா இப்போ கிடைக்காம போகலாம், தள்ளி போயிடலாம். ஆனால் முயற்சிங்கிறது எப்பவும் வீண் போகாது. திமிரும் பிடிவாதமும் நேர்மை அப்படிங்கிற நதியோட இரு கரைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த உலகத்தில் எல்லா பொருட்களும் நமக்கு கிடைச்சாலும் சரி, திருப்தி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. உண்மையில் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஒரு ஆள் யார் தெரியுமா? நமக்குள்ளே இருக்கிற மனசாட்சி மட்டும்தான். நம்மளுடைய எண்ணங்கள், அதை திருப்திப்படுத்திட்டா போதும், வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடைஞ்சிட முடியும். யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையுமே பகச்சுக்காதீங்க. இறுதியில் நம்மளை குற்றவாளியாக்கிட்டு அவங்க எல்லாரும் ஒன்றாகிடுவாங்க. எல்லா மௌனங்களுமே திமிரல்ல. ஒரு சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்களினுடைய பிரதிபலிப்பாக கூட இருக்கும். உணரும் வரைக்கும் உண்மையும் ஒரு பொய் தான், புரிகிற வரைக்கும் வாழ்க்கையும் ஒரு புதிராக தான் இருக்கும்.
ஒரு விஷயத்தை சரி செய்யணும் அப்படின்னு விவாதம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறத விட விலகி செல்றது தான் மேல். புரியாத இடத்துல உறவுகளுக்கு மத்தியில விவாதம் செய்யறதை விட விலகி போறது சிறந்த முடிவா இருக்கும். ஓடி ஓடி உதவி செய்யற வரைக்கும் தான் எல்லோராலையும் நம்ம மதிக்கப்படுவோம். ஒரே ஒரு முறை அவங்க கேட்கிற உதவியை மறுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். அந்த நொடியே அவங்க நம்மளை மறந்துட்டு போயிடுவாங்க. வாழ்க்கை, வெற்றி இது எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களால மட்டும்தான் ஆனது. இந்த ரெண்டு விஷயங்கள்ல எடுக்கிற முடிவுகள்ல மட்டும்தான் நிறைஞ்சு இருக்கு. வெற்றியோ தோல்வியோ என்னன்னு கேட்கிறீங்களா? செஞ்சிருக்கலாம், இல்லை செய்யாம இருந்திருக்கலாம். இந்த ரெண்டு எண்ணங்கள் மட்டும்தான் வாழ்க்கையை முழுக்க நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கு. நீங்க யாருக்கு உதவி செஞ்சாலும் சரி, அதே உதவியை உங்களுக்கு திருப்பி செய்வாங்கங்கிற எண்ணத்தோட செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்காது. எதிர்பார்ப்புகளே இல்லாம உங்களால ஏதாவது ஒரு சின்ன உதவியவாது செய்ய முடியும் அப்படின்னா சந்தோஷமா செய்யுங்க. நான் பத்து ரூபா டொனேட் பண்றேன், எனக்கு பத்து புண்ணியம் வரட்டும் அப்படிங்கிறத விட ஒரு ரூபா பண்றேன், எனக்கு புண்ணியமே வேணாம் அப்படின்னு பண்றது தான் ரொம்ப சிறப்பானது. குத்தி கிழிக்கிற முள்ளா இருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனுஷங்களா இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமா போட்டுருங்க. இல்லைன்னா மறுபடியும் நம்மளை தான் அது காயப்படுத்தும், உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ ஒதுக்கி வெட்டணும், இல்லை ஒதுங்கி நின்றணும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதா நினச்சிட்டு பெருமைப்படாதீங்க. மாறும் குணம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கே உரித்தானது. சூழ்நிலைகள் பாதகமாக இருந்துச்சுன்னா எதிரியா மாறுவாங்க. சாதகமாக இருக்கிறதுனால நட்பை காட்டுறாங்க, அன்பை பரிமாறுறாங்க, அவ்வளவுதான். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பேசுங்க. வார்த்தைகளுக்கும் உயிர் இருக்கு. வாழ்றது உயிர்கள் மட்டும் இல்லை, வார்த்தைகளும் தான். உண்மையில உயிர்கள் இறந்தாலும் சரி, வார்த்தைகள் தான் பல வருடங்களுக்கு வாழ்ந்துகிட்டே இருக்கு. சில தந்திரங்களை கத்து வச்சுக்கணும். சாணக்கிய தந்திரங்கள் சொல்லுவாங்களே அது மாதிரி. பிறரை குழி பறிக்கிறதுக்காக இல்லை, பிறர் பறிச்ச குழியிலிருந்து தப்பிக்கிறதுக்கும் தந்திரங்களை கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். உறவுகளெல்லாம் இருக்கிறதே பெருசு. இதுல உண்மையா இருக்கணும்னு யோசிக்கவே கூடாது. சகிப்புத்தன்மையோட அளவை பொறுத்து மட்டும்தான் இங்கு உறவுகளோட ஆயுட்காலம் நீடிக்கப்படுது. பிறர் செய்யற ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சகிச்சுக்கிட்டே போறோம்னா அங்கு அன்பு அதிகரிக்குதுன்னு அர்த்தம். இல்ல இல்ல என்னால சகிச்சுக்கவே முடியல, ஏன் இப்படி பண்றாங்கன்னு கேட்க தான் போறேன்னு யோசிச்சுட்டீங்கன்னா கூட போதும், அந்த இடத்துல அந்த உறவினுடைய ஆயுள் நின்று போயிடும். யாருமே அறியாத பல முகங்கள் எல்லார்கிட்டையும் இருக்கு. அது தெரியற வரைக்கும் தான் நீங்களும் சரி நானும் சரி நல்லவங்களா இருப்போம். வருத்தத்துக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான். நான் நினைச்சது நடக்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்படுவாங்க, இல்லை நடந்ததையே நினச்சிக்கிட்டு வருத்தப்படுவாங்க. நல்லா ஒரு விஷயத்த கவனிச்சு பார்த்தீங்களா? இது ரெண்டுமே இறந்த காலம் மட்டும்தான். இறந்த காலத்தை யோசிச்சிங்கன்னா போதும், நீங்கள் வருத்தத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதாவது இப்போ வாழவே இல்லை அப்படின்னு அர்த்தம். வாழணும்னா எதிர்காலத்தை யோசிக்கணும். எதிர்காலத்துக்காக இப்போ நான் என்ன செய்யணும்னு யோசிக்கணும். வாழ்க்கையோடைய உண்மை இதுதான். ஒன்று, ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கும் பொழுது நமக்கு அந்த ஆசையே இருக்காது.
சூஸ் பண்ணி எடுக்கும்போது இது எனக்கு தேவை அப்படின்னு ஆரம்பிக்கும். வேண்டான்னு விலகி நிற்கும் பொழுது தேவையா இது அப்படின்னு ஈஸியாக முடிஞ்சிரும். பல ஆசைகள், எல்லா ஆசைகளுமே அப்படிதான்னு சொல்லலாம். உறவுகளும் அப்படிதான். அடுத்தவங்க நம்மளை ஒரு லிமிட்ல வைக்கிறதுக்கு முன்ன அந்த லிமிட்டை நாமளே சூஸ் பண்ணி நின்றுட்டோம்னா போதும், ரொம்ப சிறப்பாக வாழ முடியும். ஒவ்வொன்றும் நடக்கும் பொழுது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு இருக்க முடியும். ஆனால் எல்லாமே மறந்து போயிடுமான்னு கேட்டால் மறக்க முடியாது. ஆனால் நாம் நினச்சா நிச்சயம் அதிலிருந்து வெளியில் வர முடியும். ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அதுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை பற்றி மட்டும் யோசிக்கிறத நிறுத்திட்டு அந்த பிரச்சனையில் நிச்சயம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும், இல்லை நடக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா அந்த பிரச்சனைக்கு முன்னாடி பல சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கும். இதையெல்லாம் நம்ம நினைக்க ஆரம்பிச்சோம்னா நெகட்டிவான விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள்னு நமக்குள்ள எதுவுமே பதிவாகாது. பதிவான விஷயங்களையும் ஈஸியாக அழிச்சிட்டு வெளியில வந்துட முடியும். எல்லா விஷயத்திலையும் பொறாமப்படுற மனுஷங்க இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும் பொறாமப்படவே மாட்டாங்க. அடுத்தவனுக்கு கிடைச்சிருச்சே, எனக்கு மட்டும் கிடைக்கலையே அப்படின்னு பொறாமப்படாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் மரணம் மட்டும்தான். நமக்கு நாம தான் துணை அப்படிங்கிறத ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கை உணர்த்திடும். ஆனால் அதுக்கப்புறமும் நாம் அடுத்தவங்களை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா திரும்பவும் வாழ்க்கை உணர்த்த தயாராக தான் இருக்கும். கடினத்துக்கும் வெற்றிக்கும் தான் ரொம்ப பக்கம். அதனால நான் எளிமையா இருக்கணும், ஈஸியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா நமக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. நம்மளோட இலக்கு வெற்றி அப்படிங்கிறது எல்லாம் நம்ம முடிவுகள் மட்டும் கிடையாது, நம்ம பயணத்தையும் அது உறுதி செய்யுது. நம்மளுடைய இலக்கை பொறுத்து தான் நம்மளோட பாதையும் தீர்மானிக்கப்படுது. நாம எந்த இலக்கை குறி வைக்கிறோமோ அதற்கான பாதையை நாம தேர்ந்தெடுக்கிறோம். நான் சென்னை போகணும் அப்படின்னா திருச்சி போயும் போகலாம், இல்லை சேலம் போயும் போகலாம். எனக்கு எது சரியா இருக்கும், எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு யோசிச்சு நான் தேர்ந்தெடுக்கிற மாதிரி உங்களோட இலக்கை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அப்போது இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோங்கிறதையும் யோசிச்சுட்டு நான் எந்த வழியில போனால் எனக்கு இன்னும் சுலபமாக இருக்கும்னு யோசிச்சு போகணும். சுலபம்னு சொன்ன உடனே இப்போதானே நீ சொன்ன ஈஸியாக இருந்தால் அதை கடக்க முடியாது, அதில் வெற்றி கிடைக்காது அப்படின்னு. நீங்கள் உங்களுக்கு சுலபமானதை நீங்கள் தேர்ந்தெடுத்து இருந்தாலும் நான் சென்னை போகிறதுக்கு திருச்சியை தேர்ந்தெடுத்தாலும் சரி, இல்லை சேலம் தேர்ந்தெடுத்தாலும் சரி, போக வேண்டிய நேரம் ஒரே நேரமாக தான் இருக்கும். கடந்து போகிற தூரங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் சூஸ் பண்ணுறது என்னன்னா அந்த பாதையா இந்த பாதையாங்கிறது மட்டும்தான். எல்லா பாதைகளிலுமே கரடு முரடு இருக்க தான் செய்யுது. அதை நான் பார்க்கிற கண்ணோட்டத்தில் தான் எனக்கு ஈஸியாக இருக்குதா இல்லை கடினமாக இருக்குதாங்கிறது எல்லாமே மாறுபடுது. நமக்கு கொஞ்சமாவது வளர்ச்சி வேணும்னு நினச்சா நாம் அதுக்கு நீர் விடணும், உரம் போடணும், சூரிய வெளிச்சம் வேணும், காற்று நிச்சயம் வேணும். இந்த மாதிரியான அடிப்படை தேவைகள் எல்லாமே நம்மளுடைய முயற்சியில இருக்குதான்னு கவனமா பாருங்க. அதாவது சிறந்த ஈடுபாடு, ஆர்வம், அதிக கவனம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற முயற்சி, இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நாம வளர்ந்துகிட்டே இருக்கிறோம்னு தான் அர்த்தம்.
இதுல ஏதோ ஒண்ணு குறைபாடா இருந்தாலும் செடியோட வளர்ச்சி தடைப்படும். மூணையும் கொடுத்துட்டு ஒன்னை கொடுக்கல அப்படின்னாலும் செடியோட வளர்ச்சி தடைப்பட்டு தான் போகும். அதனால எல்லாத்தையும் சரியா கொடுக்கணுங்கிறது முக்கியம். அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? நேத்து நான் தண்ணி ஊத்திட்டேன், இன்னைக்கு தண்ணி ஊத்த வேண்டாம், நாளைக்கு ஊத்திக்கலான்னு இருக்கிறது ரொம்ப தப்பு. கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். தொடர்ந்து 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 நாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நமக்காக நாமளே உழைக்கல அப்படின்னா மத்தவங்க நமக்காக உழைக்க மாட்டாங்க. வெற்றியும் நமக்கு கிடைக்காது. தோல்வியாளனாவும் நகைச்சுவைக்கு ஆளாகிற ஆளாவும் மட்டும்தான் நாம இருப்போம். ஆனா நமக்கு அதெல்லாம் பிடிக்காதே. நமக்கு மாலைகள், மரியாதைகள், வெற்றிகள் இது எல்லாமே வேணும். மெயினா பணம் வேணும், புகழ் வேணும். இந்த மாதிரி எல்லாமே வேணும் வேணும் வேணும்னு மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம்னா அதுக்கு கொஞ்சமாவது நாம முயற்சி செய்யணும். இப்ப நான் ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு சோம்பேறியா இருக்கு, எழுந்து போக முடியல, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, வாட்டர் can பத்தடி தூரத்துல இருக்குது, எனக்கு யார் எடுத்துட்டு வந்து கொடுப்பா? அந்த வாட்டர் can நடந்து வருமா? அச்சோ பாவம், இவ சோகமா இருக்கா, கஷ்டமா இருக்கா, இல்ல நைட் டியூட்டி ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டு இப்பதான் வந்து உக்காந்துருக்கான்னு அந்த வாட்டர் can என்கிட்ட நடந்து வருமான்னு கேட்டா வராது. நான் தான் எழுந்து போய் அந்த வாட்டர் கேனை எடுக்கணும். அதே மாதிரி தான் நம்ம எவ்வளவுதான் சோகத்துல இருந்தாலும் சரி, எவ்வளோ சோர்ந்து போயிருந்தாலும் சரி, நமக்காக நாம பாடுபடாத வரைக்கும் நம்மளை தேடி எதுவுமே வரப்போறதில்ல. கடிகாரத்துல நகர்ந்துகிட்டு இருக்கிறது முள்ளுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா இல்ல. அது நம்மளுடைய வெற்றிக்கான நேரம். நம்மளுடைய வாழ்க்கைய தொலைச்சுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதாவது வெற்றியாளர்கள் இதே நேரத்தை தான் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காங்க. அம்பானி எடுத்துக்கோங்க, ஒரு நிமிஷத்துக்கு அவருடைய வருமானம் எவ்வளோன்னு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பா லட்சங்கள்ல காட்டும். அதே ஒரு நிமிடம் தான் அவருக்கும் இருக்கு, அதே நிமிடம் தான் நமக்கும் இருக்கு. அந்த நிமிடத்துல நாம அழுதுட்டு கண்ணீரை தொடச்சுக்கிட்டு இருக்க போறோமா, இல்ல ஏதாவது முயற்சி செஞ்சு நம்மளும் அவங்கள மாதிரி மாறணும்னு ட்ரை பண்ண போறோமாங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இயற்கை, பிரபஞ்சம், இல்ல நாம கும்பிடுற சாமி, அல்லா, ஏசு, முருகன், இந்த மாதிரி யாரா வேணாலும் இருக்கட்டும், இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் எல்லா மனுஷங்களுக்கும் இருக்குது. ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, இல்ல நாளைக்கு இறக்க போறவங்களா இருந்தாலும் சரி, வெற்றியாளர்கள், தோல்வியாளர்கள், மூட்டை தூக்குறவங்க, இல்ல ஆடி கார்ல போயிட்டு இருக்கிறவங்க, யார வேணாலும் எடுத்துக்கோங்க. சினிமா தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, அதே சினிமா தியேட்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரங்கள் மட்டும்தான் இருக்கு. அதையே அவங்க பயன்படுத்தி தியேட்டருக்குள்ள உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க, ஆடி கார்ல போயிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, ஒரு சிலர் ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. நாம நம்ம வாழ்க்கைய மாத்தணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் பத்தாது, ஏங்கிக்கிட்டே இருந்தா மட்டும் பத்தாது, அதுக்காக ஏதாவது நம்ம செய்யறோமாங்கிறது ரொம்ப முக்கியம்.
நம்ம வயசு எப்படி நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போகுதோ, போனது திரும்ப வராதோ, அதே மாதிரி தான் நம்ம கிராஃபும் சந்தோஷ கிராஃபு வளர்ந்துக்கிட்டே போகணும். அதாவது மேல் நோக்கி போய்கிட்டே இருக்கணும். சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் படித்தோம், காலேஜில் படித்தோம், ஸ்கூலில், அப்புறம் ஒர்க் பண்ணுறது, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோமு, ஆஃபீஸ் போகிறது, சைக்கிள் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஒரு பிரியாணி சாப்பிட்றது, இல்லை பீட்சா சாப்பிட்றது, இல்லை ஒரு கஷாயம் குடிக்கிறது, டீ குடிக்கிறது, இந்த மாதிரி எதை வேணாலும் சொல்லலாம். நம்ம சந்தோஷத்துக்காக மட்டும்தான் செய்கிறோம், நம்ம ஆரோக்கியத்துக்காக மட்டும்தான் செய்கிறோம். ஆனால் நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கோமா? நம்மளோட ஆரோக்கியம் மேலே மேலே போய்கிட்டு இருக்கா, இல்லை நம்ம சந்தோஷம் மேலே மேலே போய்கிட்டு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எல்லாராலையும் சொல்ல முடியும்ல, கீழே தான் போயிட்டு இருக்குப்பா அப்படின்னு. அப்போது நம்ம ஏன் அந்த விஷயங்களை எல்லாம் செய்கிறோம்? செஞ்சும் நம்ம கிராஃப் மேலே போகவே இல்லைன்னா என்ன காரணம்? நம்ம ஏதோ இடத்துல மிஸ் பண்ணுறோம்ல. ஒன்றா தேர்ந்தெடுக்கிறதுல மிஸ் பண்ணுறோம், இல்லை எந்த பொருளுங்கிறதுல மிஸ் பண்ணுறோம், இல்லை நம்மளுடைய எண்ணங்களில் மிஸ் பண்ணுறோம். இப்படி மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நாம் அவமானங்களையும் சரி அசிங்கங்களையும் சரி சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். பேட்டரியில் இருக்கிற பவர் தீர்ந்து போயிடுச்சுன்னு கடிகாரம் நின்னுற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற நேரமும் நின்று போயிடுறதில்ல. நீ சோகமாக இருக்க, சரி எழுந்து வா, அது வரைக்கும் உன்னுடைய நேரத்தை நான் நிறுத்தி வச்சிடுறேன்னு நிறுத்தி போறதில்ல. ஒரு பத்து நாள் நம்ம சோகமாக இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு பிடிச்சவங்களே இறந்து போயிட்டாங்க, நம்மளால எதுவுமே செய்ய முடியல, ரொம்ப வருத்தப்படுறோம், அழுகிறோம், இல்லை பிரேக்கப்பு லவ் பண்றவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை எனக்கு பிடிச்ச வேலையில எனக்கு கஷ்டம் வந்துடுச்சு, எதிர்பார்த்தது நடக்கலை, துரோகம் பண்ணிட்டாங்க, எதை வேணாலும் நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. பத்து நாளைக்கு வாழ்க்கை உங்களுக்கு லீவ் கொடுத்துருமா? கண்டிப்பா இல்லை. அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் அப்படிதான், பணக்காரங்களுக்கும் அப்படிதான். கார் ஓட்டணும்னு நாம ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்க. எந்த காரை ஓட்டணுங்கிறது வரைக்கும் நம்ம ஆசைப்படுறோம், எந்த ரோட்ல போகணுங்கிறது வரைக்கும் நாம ஆசைப்படுறோம். ஆனா எந்த இடத்துல மிஸ் பண்றோம் தெரியுமா? அந்த காரு யாரோடது? எனக்கு கார் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும்னு மட்டும் ஆசைப்படுறமே தவிர என்னோட காரை நான் ஓட்டணும், ரிலாக்ஸா ஜாலியா சந்தோஷமா எனக்கு குடும்பத்தோட எனக்கு பிடிச்சவங்களோட ஹைவேல நான் டிராவல் போகணும், இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறமான்னா இல்லை. கார் ஓட்டுறது எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸை விட குடும்பம் தான் ரொம்ப முக்கியம்னு எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு நாளில் நாலு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எட்டு மணி நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் திரும்ப நீங்கள் எங்கே வரப்போறீங்க? செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்ப நீங்கள் வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரு? வீடு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னா வீட்டுக்குள்ள நீங்கள் சந்தோஷத்தை நிறைச்சி வச்சிருக்கீங்களா? இப்போ உண்டியலுக்குள்ள நீங்க எவ்வளோ காசு போடுறீங்களோ அதுதான் இருக்க போகுது. நீங்க கொட்டி எடுக்கும் பொழுது நீங்க எவ்வளோ போட்டிருந்தீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்க யார்கிட்ட எவ்வளோ எதை எதையெல்லாம் கொடுத்தீங்களோ அதுதான் அவங்க கிட்ட இருந்தும் கிடைக்க போகுது. நம்ம லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், இல்லை ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கட்டும், நம்ம மேனேஜர், இல்லை நம்ம கொலீகு, நம்ம ஃப்ரெண்டு, நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு படிக்கிற ஒரு பையன் இல்லை பொண்ணு, இந்த மாதிரி யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்காக நீங்கள் என்ன விதைச்சிருக்கீங்களோ அதைத்தான் நீங்கள் அவங்க கிட்ட இருந்து அறுவடை பண்ண போறீங்க.
நான் நல்லா தானே யோசிச்சேன், நல்லா தானே பேசினேன், ஆனா எனக்கு ஏன் கெட்டது நடந்துச்சு, தப்பா நடந்துச்சு அப்படின்னா நாம அதுக்கெல்லாம் தகுதியானவங்க தான். அதாவது நாம அதைத்தான் யோசிச்சிருப்போம், அதைத்தான் ஈர்த்திருப்போம், அதனாலதான் நமக்கு அது நடந்திருக்கு. பூக்கள் எப்பவுமே காற்று போற திசையில தான் அதனுடைய வாசனைகள் போய்கிட்டே இருக்குமா. ஆனா நம்ம எண்ண அலைகள் அது மாதிரி இல்லை. நம்ம முகம் எங்க இருக்கோ அந்த சைடு மட்டும்தான் எண்ணங்கள் போகும். யாரை பார்த்து என்ன நினைக்கிறோமோ அவங்க கிட்ட மட்டும்தான் அந்த எண்ணங்கள் போகும்னு இல்லை. அந்த எண்ண அலைகள் கடைசியா எந்த இடத்துல போய் முடியுதோ அங்கிருந்து அதே வேகத்துல திரும்ப நம்மளை வந்து அடையும். எங்க தொடங்குச்சோ அங்கேயே முடியணுங்கிறது தான் ஒரு விதி. அதே மாதிரி தான் நம்ம எண்ணங்களும். ஸோ இப்ப இருந்து நம்ம எண்ணங்களை நாம மாத்தணும். உடனே மாத்தணும்னு நினைக்கிறது கஷ்டம்தான், முடியாத காரியம்தான். ஆனா சித்திரமும் கை பழக்கம்ங்கிற மாதிரி நினைக்க நினைக்க நம்மளால மாற்ற முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம கையில ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம், பென்சில் எடுத்துக்கலாம், இல்ல பென் எடுத்துக்கலாம். நம்ம உறவினர்கள் கூட சண்டை, அதாவது ஹஸ்பண்டு ஒய்ஃப் கூட சண்டைன்னு வச்சுக்கலாம். அவங்க என்ன செஞ்ச விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, எதனால நீங்க சண்டை போட்டீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கு ஆப்போசிட்டா எழுதுங்க. அதுக்கு ஆப்போசிட்டான விஷயத்த அவங்க செஞ்சு உங்களை சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க எழுதிட்டு அதை கோபம் வரும் பொழுதெல்லாம் எடுத்து எடுத்து படிச்சு பார்க்கலாம். அவங்க நம்ம மேல என்னெல்லாம் பண்ணாங்களோ, எவ்வளோ கோபம் இருக்கோ அந்த நேரத்துல எல்லாம் நம்ம அந்த பேப்பர் எடுத்து படிக்கலாம். அது பொய் தான், அது இருந்தாலும் நமக்கு அதை படிக்கும் பொழுது குட்டி சந்தோஷம் உருவாகுது இல்ல. அப்ப நம்ம எண்ண அலைகள் என்ன ஆகுது, எல்லா பக்கமும் போய் போய் பரவுது. இதை நான் பல முறை ஃபாலோ பண்ணியிருக்கேன். எனக்கு இது சக்சஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுத்துருக்குது. அதனால தான் நான் உங்ககிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதையெல்லாம் நான் லைஃப் கோச் கிட்ட கேட்டு, இல்லை என்னோட ஃப்ரெண்டு வந்து லைஃப் கோச்சா இருக்காங்க, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது எல்லாம் என் வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள். அனுபவங்கள் எப்பவுமே நமக்கு சிறந்த ஆசிரியரா இருக்கும்ல. அது எனக்கு கற்றுக் கொடுத்ததை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கும்னு எனக்கு தெரியும். நான் பாசிட்டிவா ஒரு விஷயத்த எழுதுறேன், அது எனக்கு கொஞ்ச நாள்ல அதே மாதிரி நடக்குது. அப்போ உங்களுக்கும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது தானே. உறவினர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் மட்டும் இல்ல, நம்ம எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காம தோல்வி அடைஞ்சப்பவும் அப்படிதான். உடனே பேப்பர் எடுத்து நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு நம்ம எழுதுவோம். தோல்விய வெற்றியா மாற்றி எழுதுவோம். அதன் மூலமா நமக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்குதுன்னு நம்ம எழுதுவோம். அப்ப நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா வெற்றி கிடைக்க போகுது. அடுத்த வர தோல்வியும் வெற்றியா மாறப்போகுது. நாம எப்பவும் நம்ம வீடியோவை கேட்டுட்டு இருக்கிறவங்க கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலிருந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்காக, இல்லாத மக்களுக்காக நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கோங்கிறது மட்டும்தான். இன்னைக்கு நீங்க ஒரு ரூபாய் எடுத்து வச்சிருக்கீங்களா இல்ல பத்து ரூபாய் எடுத்து வச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லாதவங்களுக்காக இருக்கிறவங்க கிட்ட இருந்து அத்தனையும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்கிட்ட பத்து ரூபாய் இருக்கு அப்படின்னா என்னால ஒரு ரூபாய் கொடுக்க முடியும், அதுக்கான பலன்களை நான் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னா அந்த ஒரு ரூபாயை நான் தாராளமா கொடுக்கலாம். இல்ல இல்ல எனக்கு நான் ஒரு ரூபாய் கொடுக்குறேன்னா அதுக்கான புண்ணியம் எனக்கு வரணும்னு நான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னா நீங்க ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டாம், ஐம்பது பைசா மட்டும் கொடுங்க. ஐம்பது பைசா தானே, புண்ணியமும் வேணாம் ஒண்ணும் வேணாம்னு நினைச்சிட்டு அந்த பாக்ஸ்க்குள்ள அந்த ஐம்பது பைசாவை போட்டு வைங்க. இப்போ ஐம்பது பைசா இல்ல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன்.
நம்மளால ஒரு ரூபா முடியுதுன்னா தாராளமா போடலாம். ஒரு ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்ச மதிப்பு. நீங்க உங்களால எவ்வளோ முடியுமோ அதை தாராளமா பண்ணலாம். ஆனா புண்ணியத்தை மட்டும் எதிர்பார்த்து நீங்க அதுக்குள்ள போட்டுறாதீங்க. பெருமையாவும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அந்த இடத்துலயே நம்ம பண்ற எல்லாமே ஜீரோ ஆயிடும். நாம எதுக்காக பண்றோம்னா, நம்ம யாருக்கு கொடுக்கறோமோ அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில இல்லாத ஏதோ ஒண்ணு கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நாம இந்த வேலையை பண்றோம். அதை விட்டுட்டு எனக்கு இதன் மூலமா பெருமை கிடைக்க போகுது, இதையும் நான் ஷார்ட்ஸா எடுத்து போட்டு அப்லோட் பண்ண போறேன், ஃபேமஸ் ஆக போறேங்கிற எண்ணத்தை எல்லாம் நிறுத்திடுங்க. வாழ்க்கையில சோதனைகளுக்கு பஞ்சமே இல்லை. ஆனா அதையெல்லாம் சமாளிக்கணும்னா என்ன பண்ணலாம்னு கேட்டா, இது போல சில சாதிக்க தூண்டுற சிந்தனை துளிகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கைக்கு இந்த வரிகள் உரமா அமையும். இந்த வீடியோல பல பாயிண்ட்ஸ் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு பாயிண்ட்ஸ் உங்க வாழ்க்கைய மாத்தும். வாழ்க்கையில பல சவால்களை எதிர்கொள்றவங்களுக்காக, மன அழுத்தத்துல இருக்கிறவங்களுக்காக, தன்னம்பிக்கையை இழந்து தவிக்கிறவங்களுக்காக, நம்ம வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணும், நமக்கு ஊக்கம் தர்றதுக்காக யாராவது வேணும், நம்ம முதுகுல தட்டி கொடுக்க யாராவது இருக்க மாட்டாங்களான்னு ஏங்குறவங்களுக்காக இந்த வீடியோ இருக்கு. சோதனைகள் வர்றப்பெல்லாம் நம்ம சாதிக்கணும், சாதிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம் அப்படின்னு யோசிக்கணுமே தவிர, நான் ஏன் இருக்கேன், என் மூலமா என்னதான் பிரயோஜனம் இருக்கு, எனக்கு அசிங்கங்களும் அவமானங்களும் தான் இருக்கு, என்னால வாழ முடியல இப்படின்னு அழுதுகிட்டு இருட்டுல உட்காந்துட்டு இருக்கிறதையெல்லாம் நிறுத்திட்டு வீடியோவை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான தூண்டுதல் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு செகண்ட்ல நிகழலாம். நம்ம எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் அதிகமா இருக்கு. அதனால உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. பதிவுகளும் கருத்துக்களும் உங்களுக்காகவே இருக்குதுன்னு தோணி இருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினா மட்டும்தான் தொடர்ந்து நோட்டிபிகேஷன்ஸ் மூலமா நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான உரங்களை நாம பெற முடியும். நாம எல்லாருக்குமே வெற்றிக்கான நேரம் கண்டிப்பா வரும். ஆனா அது தாமதமா வருதுங்கிறதுக்காக நமக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நமக்கு கிடைக்க போகுதுங்கிற உறுதி இருந்துடுச்சுன்னா போதும், தாமதமா வந்தாலும் சரி தாராளமா கிடைக்கும். நம்ம வெற்றிக்காக நாம தொடர்ந்து உழைச்சுக்கிட்டே இருக்கிறோமாங்கிறது தான் முக்கியம். நகர்ந்துகிட்டே இருக்கணும், நின்னுடக்கூடாது, சோர்ந்து போய் உக்காந்துடக்கூடாது. ஏன்னா காலம் நகர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் நாம நின்னுட்டோம்னா பின்னோக்கி போயிருவோம். நம்மளோட வெற்றி, நம்மளோட இலக்கு, இல்ல நம்மளோட உயரம் நமக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம எப்போ பக்கத்துல வருவோம், நம்மளை எப்போ கட்டி பிடிச்சு அரவணைக்கலாம்ங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாம அதை அனுபவிச்சு உணர்ந்து புரிஞ்சு தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். காத்துக்கிட்டே இருக்கிறதுனால வெற்றி கிடைக்க போறதே இல்லை. பிடிக்கிறதுக்கு முயற்சியாவது செய்யணும். பறக்க முடியலைன்னா பரவாயில்ல, ஓடணும். ஓட முடியலைன்னாலும் நடந்துகிட்டே இருக்கணும். இதுதான் வெற்றிக்கான தாரக மந்திரம். அதாவது கன்சிஸ்டன்சி. தொடர்ந்து தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அதுல கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஒரு பழமொழி இருக்குதுல்ல, எறும்பு ஊற ஊற அம்மியும் தேயும் அப்படின்னு. எறும்புகள் எங்க, அம்மிக்கல் எங்க?
கருங்கல்லே கரையுது, நகருது, மாற்றம் உருவாகுது அப்படின்னா நம்ம வெற்றி தாராளமா கிடைக்கும்ல. அதுக்கு என்ன தேவை அப்படின்னா தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இதையெல்லாம் தாண்டி பொறுமையா இருக்கணும். வெற்றி வர வரைக்கும் பொறுமையா இருந்தோம்னா வெற்றி நம்ம கிட்ட வந்துரும். அந்த வெற்றி பாதையை கடக்கிறதுக்கான வலிமை நம்ம கிட்ட இருக்கணும். முன்னேறதுக்கான வலிமை அதை விட அதிகமா வேணும். பாதைகள் எவ்வளவு கடினமானதா இருந்தாலும் சரி, அதனுடைய முடிவுகள் எப்பவுமே அழகா மட்டும்தான் இருக்கும். முயற்சி செய்ய தைரியம் இல்லை அப்படின்னா வெற்றி கனவாக மட்டும்தான் இருக்கும். வாழ்க்கையில போராட்டங்கள் மட்டும்தான் நம்மளை பலமாவே மாத்துது. எவ்வளவோ முயற்சி செஞ்சுட்டேன், இது வரைக்கும் எனக்கு வெற்றி கிடைக்கவே இல்லை அப்படின்னா அதை கண்டுபிடிக்கணும் முதல்ல. இது உனக்கு கிடைக்காதுன்னு உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொல்றதை எல்லாம் கேட்கறத நிறுத்திட்டு, நான் அதுக்காக தான் பிறந்திருக்கேன், எனக்கான வெற்றி எனக்காக அதே இடத்துல காத்துக்கிட்டு இருக்கு, நான் என்ன நகர்த்தணும், இந்த மாதிரியான எண்ணங்களை உங்களுக்குள்ள நீங்க உருவாக்கிக்கணும். இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெற்றி ஒரு பொழுதுமே நம்மளை தேடி வராது, நாம தான் அதை தேடி போகணும். நாமளே முயற்சி செய்யாத வரைக்கும் வெற்றி நம்ம கிட்ட முகம் கூட காட்டாது. காத்திருக்கிற வரைக்கும் கனவுகள் கனவுகளா மட்டும்தான் இருக்கும். எப்போ செயல்பட தொடங்குறோமோ அப்பதான் கனவுகள் கூட வெற்றிகளா மாறும், நம்மளை சிறந்த மனிதர்களாகவும் மாற்றும். எப்பவும் தயங்கிக்கிட்டே இருந்தா வெற்றியை நாம தொலைக்க வேண்டியதுதான். ஆனா முயற்சி செஞ்சிட்டோம் அப்படின்னா வெற்றி நிச்சயமாயிரும். சிறந்த வாழ்க்கையை வாழ்ற பணக்காரர்கள், வெற்றியாளர்கள் எல்லாருமே அவர்களுடைய முயற்சியின் பலனை தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நாம உழைக்காத வரைக்கும் வாழ்க்கையும் நமக்காக மாற்றமே அடையாது. முயற்சியே இல்லை அப்படின்னா சாதனை என்பது வெறும் வார்த்தையா மட்டும்தான் இருக்கும். வாழ்க்கை எல்லா வாய்ப்புகளையும் தரும். ஆனா அதுல நாம முயற்சியோட இருக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் சிறந்த வாழ்க்கைய மாத்த முடியும். துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கிறதுல வெற்றி கிடையாது. துன்பங்களை எல்லாம் தாண்டி ஜெயிச்சு வர்றதுல மட்டும்தான் வெற்றி இருக்கு. துன்பங்களை ஜெயிக்காதவன் ஒருபோதுமே வெற்றியை காணவே முடியாது. கடந்து செல்ற தோல்விகள் உண்மையான வெற்றியை கொடுக்கும். நாம சந்திக்கிற கஷ்டங்கள் நமக்கு ஒரு பதிலடியா இருக்கும். வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அப்போ வர்ற பிரச்சனைகளை நம்ம சமாளிக்கணும். நம்ம தலைவனா ஆன பிறகு தலைவனுங்கிற தகுதி நமக்கு எப்போ வருதுன்னு கேட்டா அந்த பாதையை கடக்கும் பொழுது வர்ற அனுபவங்களால மட்டும்தான் நாம தலைவனா ஆகுறோம். தலைவனுக்கான தகுதியும் அப்பதான் வளருது. அதனால இப்ப நான் போற பாதை கடுமையா இருக்கு, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, முட்கள் நிறைஞ்சு போய் இருக்குது, என்னால முடியலன்னு எல்லாம் யோசிக்கிறத நிறுத்திட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா போதும். நம்மளுடைய உழைப்பை சரியா பயன்படுத்த தெரிஞ்சா போதும், நம்மளால எதையும் சாதிக்க முடியும். ஒரு விஷயத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அதுல வர தோல்விகளை எல்லாம் யோசிக்க கூடாது. தோத்துருவனோ அப்படின்னு பயந்துகிட்டே ஒரு விஷயத்த செஞ்சா கண்டிப்பா தோத்துருவோம். ஆனா என்னால நிச்சயம் ஜெயிக்க முடியும்னு யோசிச்சு செய்யுங்க, நிச்சயம் நம்மளால ஜெயிச்சிட முடியும். நமக்குள்ள இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கலாம். நாம ஒரு தோல்வியை அனுபவிச்சா அதுக்கு பதில பத்து வெற்றிகளை அனுபவிக்க போறோம் அப்படின்னு. ஒரு தோல்வி ஈக்குவல் டு பத்து வெற்றிகள்னு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு ஒரு தோல்வி வந்துடுச்சுன்னா சந்தோஷப்படலாம். அடுத்தது பத்து வெற்றிகளை நான் அனுபவிக்க போறேங்கிற ஆசையோட ஆர்வத்தோட காத்திருக்கலாம்.